A I இல்லாத காலத்துல, இல்லை ஒரு ஃபோனே இல்லாத காலத்துலேருந்து இதை பார்த்துக்கிட்டே வருவோம். எனக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்குது, நான் வீட்டில் இருக்கேன், வேற யாருக்கிட்டையும் வெளியே போய் பேசுறதுக்கு எனக்கு வேற வழிகள் எதுவுமே இல்லை, ஏன்னா ஃபோனோ எதுவும் இல்லை, க கடிதம் எழுதி பேசலாம், சொல்லலாம். அப்போ என்ன ஆகும், என் எனக்குள்ளேயே அந்த இமோஷன் இருக்கு, நான் சோகமாக இருக்கேன் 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 இருக்கேன். அப்போ நான் முதல்ல அதை வெளி வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் எங்கேயுமே எக்ஸ்பிரஸ் பண்ணலை, எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லலை, யாருக்கிட்டையும் சொல்லலை.
Okay.
அப்போ ஒரு நான் சாப்பிடாம போகிறதுலையோ, இல்லை நான் சரியாம சரியாக தூங்காமல் இருக்கிறதுலையோ, இல்லை என்னோட தினசரி நடவடிக்கைகள் மாறுறதுல அவங்க கவனிப்பாங்க. இப்போ அடுத்து ஒரு ஃபோனை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஃபோன் வீட்டில் இருக்குது. இப்போ அதே சோகத்தில் நான் இருக்கேன், அந்த ஃபோனை எடுத்து என்னோட தோழிக்கோ தோழனுக்கோ என்னால் ஏ எனக்கு இப்படி, நான் இப்படி நினைக்கிறேன், இப்படி நடக்குது, அதெல்லாம் நடக்குதுன்னு நான் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு அளவுக்கு நான் உணரக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வெளியே போயிடுச்சு.
ம்.
அதுலேயே அப்போ நான் பேசி முடிச்சுட்டு ஒரு ரிலாக்ஸில் வரேன் இல்லையா, அதில் என்னோட மற்ற பிஹேவியர்ஸில் பெரிதளவு சேஞ்சஸ் பார்க்க முடியாது.
Okay.
அடுத்து ஒரு ஸ்மார்ட் ஃபோனை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், சேட் பண்ணலாம். இப்போ என் தோழிக்கோ தோழனுக்கோ அந்த சைடு நான் ஃபோன் பண்ணி அவங்க ஃபோனை எடுத்தா பேச முடியும். இப்போ அவங்க எங்கே இருந்தாலும் எந்த நேரம் வேணாலும் நான் சொல்லலாம், ஏ I'm feeling sad, எனக்கு not okay, இப்படிலாம் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அப்போ அங்கேருந்து ஒரு ரிப்ளை வருது. அப்பயும் என்ன ஆகும், இங்கே இருக்கவங்களோட நான் சிரிச்சு பேசுகிறேன், ஆனால் என் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்.
Okay.
அப்போ இந்த டிஃப்ரென்ஸ் தெரியல. சரி, இப்போ அந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயும் அந்த தோழியோ தோழனோ அவைலபிளாக இருந்தால் தான் ரெஸ்பான்ஸ் வரும். இப்போ அவங்களையும் எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு ஏஐயை கொண்டு வந்துருவோம். ஏஐ எப்பயுமே அவைலபிளாக இருக்குது, ஏஐக்கான டைம்லாம் கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அப்போ நான் எப்போ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஏஐ ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணிடுறேன், என்னோட முழு கான்வர்சேஷனையும் ஏஐ கூட தான் வச்சுருக்கேன். அப்போ என்னால் ஈஸியாக இங்கே ஒரு மாஸ்க்கை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சிரித்து பேசிட்டு போயிட முடியும்.
ஓகே.
ஸோ ஏன்னா அது வெளி வர அது வெளியே வர்றதுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குல்ல, அதுவும் அந்த ஓப்பனிங் எப்பயுமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இதுதான் அந்த டிஃப்ரென்ஸ். ஸோ ஏன் அவங்களால பார்க்க முடியலன்னா இவங்களால காட்ட முடியலை, இல்லை காட்ட வேண்டிய தேவை வரல ஒன்று. ரெண்டாவது, அந்த நுண்ணுக்கத்தோட ஓகே இதில் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பேரண்ட்ஸும் எக்விப்டாக இல்லை. ஒன்று, இன்னைக்கு பேரண்ட்ஸ் வேலைக்கு போகிறாங்க, ஸோ வீட்டில் அவங்கள பார்க்கக்கூடிய நேரம்ங்கிறது கம்மி. அந்த நேரத்துலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபேமிலி ஸ்ட்ரக்சரில் பிள்ளைகள்லாம் தனியாக ஒரு ரூமில், அப்பா அம்மாலாம் தனியாக ஒரு ரூமில் போயாச்சு.